இந்த மாமன்றத்துல இந்த மக்கள் முன்னிலையில ஒரு தூய தமிழ் பாட்டு நான் பாடுறேன்.
தமிழ் பாட்டு.
ஆமா, அதுக்கான விளக்கத்தை நீங்க தயவு செஞ்சு சொல்லணும்.
எந்த தமிழ் பாடலுக்கும் விளக்கம் சொல்லுவான் இந்த தேவகோட்டை மகாராஜன்.
நீங்க தான் சாட்சி. இப்ப நான் ஒரு தமிழ் பாட்டு பாடுவேன், அதுக்கான விளக்கத்தை நடுவர் சொல்லுவார். டீலிங் ஓகே மாண்ணே? ரெடியா இருக்கீங்களா? சிங்கங்கிற தூய தமிழ் திரைப்படம் பாத்தீங்களா?
நம்ம சூர்யா நடிச்சது தெரியுமியா?
படம் பேர், ஹீரோ பேர்லாம் தெரியுது. வெரி குட்டுங்க.
தெரியுமியா?
அதுல ஒரு பாட்டு, அதுக்கான விளக்கத்தை கொடுங்க. ரெடியா இருக்கியா? ஓகேவா? தூய தமிழ் பாட்டு. ஆ
குடும்பமே இல்லை, அதெல்லாம் கௌரவம் இருக்கு. சிரிக்காதேடா, சொல்லிடுவேன்.
எப்படிப்பட்ட சன்ன சம்ப பம்ப ரொம்ப தும்பா.
ஏ இரியா,
சரி சரி, ஆ யோசி.
உனக்கு தெரியாதே, அப்புறம் என்ன எனக்கு தெரியும்?
எப்படிப்பட்ட சன்ன சம்ப பம்ப ரொம்ப தும்பா.
அட இரியா, யோசிச்சு நெருக்கி இவ்வளவு தூரம் வருது, இவன் ஏதாவது சொல்லி அதை வரவிடாம பண்ணிடுறான்.
பாத்தியா?
அந்த மொத வரியை மட்டும் சொல்லு.
எப்படிப்பட்ட சன்ன சம்ப பம்
பாடாதையா, சொல்லியா.
எவரிபடி.
எவர் படி அப்படின்னா என்ன?
ஆ ஆ
எவர் சொல்லுவர் படி.
எவர் சில்வர் படியா?
அடுத்த வரியை சொல்லு.
ரம்ப பம்ப தும்.
ரம்பா கும்பா கும்பா தும்பா.
ஆ
இப்ப பாடு. எவர்படி ரம்பா கும்பா கும்பா தும்பா, எவர்படி ரம்பா கும்பா கும்பா தும்பா.
நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமா கொடுத்துருங்க. இது எழுதுன அந்த கவிஞனுக்கே அந்த விளக்கம் தெரியாது. நடுவில் ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்யறேங்க.
அ
பெண்கள் பொறுப்பா இருக்கும்னு இவ்வளவு தூரம் வரைஞ்சு கட்டி பேசுறாங்கல்ல, இந்த பெண்களை கூட உழைப்பின் சிகரமா இருக்கக்கூடிய ஆண்கள் ஒரு கல்யாணம் ஆகி ஒரு வீட்டுக்கு வந்துட்டா தேவதை வர்றதா நினைச்சு பாட்டு யார் சார் கொடுத்தது?
அ
நாங்க தானே சார் கொடுத்தோம். எப்படி தெரியுமா கொடுத்தோம்?
அ
கோபுர வாசலுங்கிற திரைப்படத்துல வாங்க வர்ணிக்கிறோம்ல, அந்த அளவுக்குலாம் வர்ணிக்க வேணாம்.
அ
பொறுப்பு இருக்குன்னு சொல்றாங்கல்ல, பெத்த பிள்ளைக்கு உருப்படியா ஒரு தாலாட்டு பாட்டு இவங்களால பாட முடியுமா சார்?
அ
நான் கேட்கிறேன்,
ஏய்யா தாலாட்டு பாட்டு பாட தெரியாதா?
எங்க பாட முடியுது? எங்க பொறுப்பு இருக்கு?
என் மனைவி மாதிரி தான் தமிழ்நாட்டில் யாருமே தாலாட்டு பாட்டு பாட முடியாது.
என்ன அப்படி சொல்றீங்க?
என் மனைவி திருவையாறு இசைக்கல்லூரியில முறைப்படி இசை படிச்சவ.
ஆ ஆ அடடா,
அவ பிள்ளைய போட்டு தொட்டில தாலாட்டுவா பாரு.
ஆ
இங்க உள்ள எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு போறேன், எல்லாரும் கத்துக்கங்க.
தயவு செஞ்சு சொல்லிக் கொடுங்க சார். இந்த கௌதமிக்கு சொல்லிக் கொடுங்க சார், அது பயன்படும் சார்.
அண்ணே அண்ணே ஒன்று காட்டுங்கண்ணே. தம்பி அரை நோட்டு காட்டு, கீபோர்டில் காட்டு, வாயில காட்டாத.
வாய் வத்தலை கொண்டு வரைக்கும் போகுது,
ஐயா சோழம் பக்கவா.
தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு பாடுறாரு. உண்மையிலே சூப்பர் பாட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தாய் குலங்கள் தயவு செஞ்சு இந்த தாலாட்டு பாட்டை கத்துக்குங்க.
அவ என் பிள்ளைய தொட்டியில் போட்டு தாலாட்டுவா பாருங்க.
தொகைராவா சார்?
பாட்டே அவ்வளவுதான்டா.
பாட்டே அவ்வளவுதானா?
கதவை திறந்து பார்க்குறேன், முப்பத்தி ரெண்டு நாய் படுத்து கிடக்கியா.
பாத்தியா?
யாண்டி இத்தனை நாய் கிடக்குங்கிறேன், வந்த நாயெல்லாம் சும்மா தான் இருக்கு, சொந்த நாய் தான் குலைக்குதுங்கிற ஐயா.
ஏதாவது பொறுப்பு இருக்கா சார்?
ஆ
அன்னைக்கு மெட்ராஸ்ல போய் பார்க்கிற ஒரு அம்மா பெத்த பிள்ளைய தொட்டியில போட்டு தாலாட்டு பாடுறேன். ஓ ஆரி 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 ஆரியா ஓ ஆரி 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 ஆரியா ஓ ஆரி ஆரி ஆரியா. குழந்தை தொட்டியை விட்டு சனியனை எதுக்கு வந்து வாழ்வாழ்னு கத்துறேன். உன் புருஷங்கார தென்னில போய் உட்காந்துருக்கான், அங்க போய் கத்து, நானே தூங்கிக்கிறேங்க அந்த குழந்தை.
ஆ
அதுல இந்த பெண்கள் பொறுப்பு இருக்குங்கிறாங்களே, இந்த தாலாட்டு பாடுற சாக்கில தான் பூரா குடும்ப பிரச்சனையும் இழுத்து கொண்டாந்து விடுவாங்க. பாத்திருக்கீங்களா நீங்க?
ஆ
இப்ப நான் ஒரு கற்பனைக்கு சொல்றேன். நம்ம ஊருக்கு வாழ வந்த மருமவ பெத்த பிள்ளை அழுவுது, அந்த குழந்தைக்கு தானே சார் தாலாட்டு பண்ணணும்.
ஆ
மொதல் நாளே மாமியாவுடைய நாத்தனாவுடைய முடிபிடி சண்டை. இப்ப மாமியாவும் நாத்தனாவும் சைடில் உட்காந்துருக்காங்க, குழந்தை அழுது, வாழ வந்த மருமவ தாலாட்டு பண்ணா எப்படி தெரியுமா பண்ணா? பூமியோ நல்ல பூமி, என் புண்ணியரும் நல்லவரு, புண்ணியரை பெத்தெடுத்தே பெருங்கொரங்கே தொந்தரவு, பெருங்கொரங்கே தொந்தரவு. அந்த அக்கா குப்புற உளுந்து சிரிக்குது. ஐயோ எனக்கு கல்யாணமாயி பதினாறு வருஷம் ஆகுது, ஏன் மாமியால என்ன சொல்லி திட்டணும்னு ஆசைப்பட்டேன்னா அதை இந்த கருவாயை நம்ம ஊர்லயே மைக்கில் சொல்றாண்டி ஆயா அப்படின்னு பாக்குது. அடுத்து நாத்தனா உட்காந்தால ரெண்டாவது லைனை நைஸா நாத்தனா விட்டா. மண்ணோ நல்ல மண்ணு, என் மன்னவரும் நல்லவரு, மன்னவர் கூட பிறந்தே மலை குரங்கே தொந்தரவு, மலை குரங்கே தொந்தரவு. ஒரே அடிதடிக்கா நம்மால் வந்து அதான் உழைப்பின் சிகரம். ஆண் சிங்கம் வந்து பார்த்தான், அம்மா பொண்டாட்டி அக்கா மூணு பேர் சண்டை போடுறாங்க. குழந்தை அழுது இவன் தாளாட்டு பண்ணான். எப்படி தெரியுமா? யாரும் அடிக்கவில்லை, யார் அடிச்சும் இவளல, தானே அழுகிறாண்டி, தம்பி தோண வேணுமுன்னு, தம்பி தோண வேணுமுன்னு. அவன் ரூட்டு கொண்டு போய்
இப்படி பிட்ட போட்டு பிட்ட போட்டு தானே நம்மளை நூத்தி நாற்பது கோடியில கொண்டு போய் விட்டுட்டாங்களே சைனாவை தாண்டி. பாத்தியலா பாத்தியலா.
அப்ப யோசனை பண்ணி பாருங்க. நடுவுல ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்ய.